ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தில் வருமான வரி பிடித்தம் எவ்வளவு பிரிக்கப்பட்டிருக்கிறது, ஓல்டு ரீஜனா நியூ ரீஜனா என்பதை பற்றிய விவரத்தினையும் ரிப்போர்ட்டை எவ்வாறு பெறுவது என்பதை பற்றியும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இதில் நீங்கள் கருவூலம் dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் உங்களுடைய ஐடி அண்ட் பாஸ்வேர்டை கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா இதில் கிடைக்கக்கூடிய என்டர்பேஸில் இ சர்வீஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே கூடிய ஆரோ மார்க்கை அப்படியே கிளிக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெனு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டில் income tax projection report self சர்வீஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து மந்த்துன்னு சொல்லிட்டு மந்த்து செலக்ட் பண்ண சொல்லும். இப்போ நீங்கள் வந்து ஏப்ரல் ஒரு ஐஃபோன் போட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து அந்த கேலண்டர் வந்து இங்கே ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா April two two thousand twenty four அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் அந்த செலக்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த பேஜ் போயிடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ அப்படின்னு இருக்கும். அந்த கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒன்று வரும். அது ச சப்மிட் மெனுவை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு வந்து your request for income tax projection report self service has been scheduled அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா மானிட்டர் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. அது பக்கத்தில் வியூ அவுட்புட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். இதிலே நியூ ரீஜனா ஓல்டு ரீஜனா என்னென்ன டிடக்ஷனு, எப்படி வந்து உங்களுக்கு வந்து வருமான வருமான பிடித்தமானது செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விவரங்கள் முழுமையாக இதில் இருக்கும். சப்போஸ் இந்த நார்மல் கம்ப்ளீட் வரல அப்படின்னா இந்த மூணு புள்ளி கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் கொடுங்க.